மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் வீரத்தையும் காக்கி சட்டை மிடுக்கையும் அப்பாவிகளிடமும் எந்த தவறும் செய்யாதவர்களிடமும் தான் காட்ட முடியுமா? ஒருவேளை நீங்கள் பயிற்சி எடுக்கும்போது அப்பாவிகளிடம் மட்டுமே காக்கி சட்டையின் அதிகார திமிரை காட்டுங்கள் என பயிற்சி தருகிறார்களா என்ன? எல்லா காவல்துறை அதிகாரிகளும் கெட்டவர்கள் இல்லை, கெட்டவர்கள் இல்லாத காவல்துறையினரும் இல்லை. எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் பிறர் அறியாமல் பல சமூக சேவைகளை செய்து வருகிறார்கள். ஒரு சில அயோக்கியர்களால் அனைத்து காவல்துறை சார்ந்தவர்களுக்கும் கெட்ட பெயர் ஏற்படுகிறது. குற்றவாளிகளை அடிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் உண்டு. அதே நேரத்தில் ஒரு உயிரின் மதிப்பை உணர்ந்து குற்றவாளிகளை விசாரிக்கும் சட்டமும் உண்டு. உங்கள் ஆத்திரமும் அவசரமும் போலீஸ் என்ற திமிரும் ஒரு உயிரை பறிப்பதற்கான ஆயுதம் அல்ல. உங்களுடைய இந்த திமிரும் அவசர புத்தியும் உயிரை கொல்வது மட்டும் இல்லாமல் காலத்திற்கும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அந்த பழி சொல்லிற்கு ஆளாக வேண்டும். ஒரு சில காவல் நிலையங்களில் சில காவலர்கள் செய்யும் தவறு அங்கே பணியாற்றும் ஒட்டுமொத்த காவலருக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும். காவலர்கள் ஒன்றும் அரக்கர்கள் அல்ல, நீங்களும் மனித குலம்தான். கொஞ்சமாவது மனித தன்மையுடன் வாழுங்கள். குற்றங்கள், குற்ற செயல்களை தடுப்பது உங்கள் கடமை. அதே நேரத்தில் பொறுப்பும் பொறுமையும் நேர்மையான விசாரணை அவசியம். நீங்கள் செய்யும் தவறுகள் உங்கள் தனிப்பட்ட விஷயம் அல்ல, அரசுக்கும் சட்ட ஒழுங்கிற்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும். அரசாங்கம் சரியில்லை என பழி சொல்லுக்கு ஆளாக நேரிடும். எனவே காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும்.